Vanakkam. இன்றைய வீடியோவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான கன்னி ராசி முழு ஆண்டு பலன்களை பார்க்கலாம். ஆண்டு முழு நிலை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கன்னிக்கு சவால்களுடன் நல்ல வெற்றிகளை தரும் ஆண்டு. சனி ராகு நிலை காரணமாக சில தடைகள் இருந்தாலும் குரு மாற்றம் மிகப்பெரிய நன்மைகளை தரும். நிதி நிலை மற்றும் வேலை முன்னேற்றம் முக்கியமாக இருக்கும். வேலை மற்றும் தொழில். வருட தொடக்கத்தில் வேலை அழுத்தம் அதிகம். பிப்ரவரி முதல் நிலைமை மெல்ல மேம்படும். மே மாதத்தில் குரு மாற்றம் பெரிய வளர்ச்சி வாய்ப்பு. புதிய வேலை, பதவி உயர்வு வாய்ப்பு. தொழில் செய்பவர்கள் வெளிநாட்டு டீல்ஸ், பெரிய ப்ராஜெக்ட் அப்ரூவல்ஸ். ஜூலை ஆகஸ்டில் கோவர்க்கர்ஸுடன் misunderstandings, கவனம். பணவரவு மற்றும் செல்வம். குருவின் ஆஸ்பெக்ட் காரணமாக நல்ல பணவரவு. பழைய கடன்கள் முடியும். நிலம் அல்லது வீடு வாங்க சிறந்த நேரம். மார்ச், அக்டோபர் செலவு அதிகரிக்கும், சேமிப்பு அவசியம். வருட இறுதியில் பெரிய லாபம் கிடைக்கும். காதல் மற்றும் குடும்பம். காதலில் இருந்தவர்கள் உறவு உறுதி பெறும். திருமணமானவர்களுக்கு குடும்ப ஒற்றுமை உயரும். ஆனால் ராகுகேது காரணமாக சில சமயம் unnecessary misunderstandings. பிப்ரவரி, நவம்பர் family tension வரும். அமைதியாக நடந்து கொள்ளவும். உடல் நலம். ஜீரண பிரச்சனைகள், மென்டல் ஸ்ட்ரெஸ் சில நேரம் வரும். ஜூலை, செப்டம்பரில் ஓய்வு அவசியம். ஆண்டு முடிவில் உடல் நலம் மிகவும் நல்லது. கல்வி. மாணவர்களுக்கு ரிட்டன்டிவ்னஸ் மேம்படும். காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸில் நல்ல மதிப்பெண். Higher studies, foreign education chances அதிகம். வெளிநாட்டு பலன். விசா அப்ரூவல்ஸ் கிடைக்கும். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு. இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் லாபம் தரும். இரண்டாயிரத்தி இருபத்து ஆறு முக்கிய மாதங்கள். மே மிக நல்ல அதிர்ஷ்ட மாதம். ஜூலை வேலை அழுத்தம். அக்டோபர் செலவு உயர்வு. டிசம்பர் பெரிய சுப நிகழ்ச்சி. பரிகாரம்: புதன்கிழமை விரதம், விஷ்ணு சஹஸ்ரநாமம், பச்சை நிற ஆடை அணிதல், புத்தகங்கள் அல்லது கல்வி உதவிதானம். வீடியோ பிடித்திருந்தால் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.